ஆதரிச்சிட்டீங்க, அனுமதிச்சிட்டீங்க, அதை கூட விட்டுருவோம். இப்ப நான் கேட்கறது, கூட்டணியில இருந்தப்பவும் கூட்டணியில தேர்தலை சந்திச்சப்பவும் நீட் விலக்கு வேணும்னு ஏன் நீங்க பாஜக கிட்ட நிபந்தனை விதிக்கல? மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் Edapadi பழனிசாமி அவர்களே, பாஜக கூட கூட்டணி இருக்கு இல்லைன்னு மாத்தி மாத்தி பேசுற உங்களுக்கு நான் இந்த மேடையிலிருந்து சவால் விடுறேன். தமிழ்நாட்டு மாணவ செல்வங்கள் மீது உங்களுக்கு துளியாவது அக்கறை இருந்தா பாஜக கூட்டணிக்கு போறதுக்கு முன்னாடி நீட் விலக்கு தந்தாதான் கூட்டணின்னு வெளிப்படையா அறிவிக்க தயாரா?
ஒவ்வொரு கட்சியும் கூட்டணி அமைப்பதற்கென்று அவர்களுக்கென்று சில கொள்கைகளை வைத்துக் கொண்டிருக்கிறார். நேற்று பேசிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதிமுக கூட்டணி வைப்பதற்காக சில நிபந்தனைகளை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்ற கேள்வி வைத்திருக்கிறார். மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறோம். காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கிறார், கம்யூனிஸ்ட் கட்சிகளோடு கூட்டணி வைத்திருக்கிறார். கச்சத்தீவு விவகாரம், ஏன் நீட் தேர்வினை கொண்டு வந்த போது அங்கு ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது யார்? கச்சத்தீவை கொடுத்த போது அது யாரால் கொடுக்கப்பட்டது? இந்த விஷயங்கள் எல்லாம் இன்னும் மக்களுக்கு தெளிவுபடுத்தணும். அது மட்டுமல்ல, முல்லை பெரியாறு பிரச்சனை, ஆனைமலையாறு நல்லாறு பிரச்சனை, ஏன் எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய சிறுவாணி அணி அணை பிரச்சனை, இவற்றையெல்லாம் கூட்டணியில் இருக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சிகளோடு அவர் பேசி விவாதித்து தமிழக மக்களுக்கு அவர்கள் வாயிலாக நாம் எதிர்நோக்கி இருக்கின்ற முடிவுகளை தர விரும்புகிறாரா? அப்போது இந்த கூட்டணியை பற்றி அவருடைய நிலைப்பாடு என்ன? தன்னுடைய கட்சி ஆட்சி என்று வருகின்ற பொழுது கூட்டணி கட்சிகளுக்குள்ளாக இருக்கக்கூடிய மாறுபாடுகளை அவர் மறந்துவிட்டு பேசுகிறார் என்றுதான் இந்த அவருடைய அறிக்கை பேச்சை பார்க்கும் போது தோன்கின்றது.
மேம், நீட் தேர்வை வந்து.
கூட்டணி அமைக்கிறது யாரோட, எந்த கட்சியோட கூட்டணி, இதெல்லாமே வந்து ஒவ்வொரு கட்சிகளும் தேர்தல் நேரத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள். அதனால அவருக்கு, முதலமைச்சர் அவர்களுக்கு இப்ப வந்து ஒரு பதற்றம் வந்திருக்கு. எதிரணியில் இருக்கின்ற கட்சிகள் எல்லாம் ஒருவேளை ஒன்னா சேர்ந்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு கவலையில மற்ற கட்சிகள் கூட்டணி வர்றதுக்கு இவர் ஏன் நிர்பந்தத்தை சொல்லிட்டு இருக்காரு? அந்தந்த கட்சிகள் அதை முடிவு பண்ண வேண்டிய விஷயம். அப்படி பார்த்தால் இவருடைய கூட்டணிக்குள்ளாக இருக்கின்ற கட்சிகளுக்கு எல்லா விஷயத்திலையும் ஒற்றை கருத்து இருக்கா அப்படிங்கறத அவர் தெளிவுபடுத்தணும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.